ஹாய் நண்பர்களே, இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வைசங்கூர் கீழ சந்தையில் தான் இருக்கோம். ஒரு அண்ணா வந்து தள்ளுவண்டியில் வந்து எல்லா சிப்ஸும் போட்டிருக்காங்க. எப்படி போடுறாங்க, எப்படி செய்கிறாங்கங்கிறத பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்கள், ஒரு ரூபா காசு சம்பாதிக்கிறது எவ்வளோ கடுமையாக உழைக்கிறாங்க பாருங்கள். இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் இந்த அனலில் நின்று இந்த அளவுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த அளவுக்கு நிற்கிறாங்கன்னா. அண்ணா, இது என்ன ரேட்டுண்ணா இந்த பாக்கெட்லாம்?
அதெல்லாம் 20 ரூபா.
20 ரூபா. இது எவ்வளோண்ணா?
அது 25.
25. இது?
இதெல்லாம் 30.
30. இதெல்லாம் கிழங்கு சிப்ஸ் தானே இது?
ஆமாம்.
இது என்ன சிப்ஸ்ண்ணா இது?
அது வந்து ஆனியன் வத்தல்.
ஆனியன் வத்தல். இது திங்கிறதால மக்கள் எந்த பிரச்சனையும் பசங்களுக்குலாம் எதுவும் வராதுல்ல?
ஆஹா, அதெல்லாம் இல்லை.
அதெல்லாம் எதுவும் வராது. இதெல்லாம் ஏதோ சோடாப்பு கிடாப்பு ஏதாவது உண்டா?
அதெல்லாம் இல்லை. கம்பெனிலேருந்து வர்றது நாங்கள் பொறிக்கிற வேலை தான் நம்மளுக்கு.
எதுவுமே கிடையாது. எதுவுமே கிடையாது அதெல்லாம். இது எத்தனை வருஷமான இந்த தொழில் இது பண்ணுறீங்க?
பொறிக்கிற நான் ஒரு 25 வருஷமாக பண்ணிக்கிறேன்.
25. இது நீங்கள் மட்டும்தானே இல்லை உங்கள் குடும்பம் எல்லோரும் சேர்ந்து பண்ணுறீங்க?
நான் மட்டும் தான் வியாபாரம் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் மட்டும்தான். இதை நம்பி தான். ஏதாவது வருமானம் இதால் உங்களுக்கு ஏதாவது வருமா இல்லை செலவு?
ஐயா, இப்போ விற்கிற விலைவாசிக்கு வந்து ரேட் அதிகம்தான்.
ஆ,
அப்படியே ஓட்டிக்க வேண்டியதுதான்.
அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. பாருங்கள் நண்பர்களே,
அதிகமாக இருந்தாலும் பார்த்துக்க வேண்டியது, கம்மியாக இருந்தாலும் பார்த்துக்க வேண்டியதுதான்.
ம் ம் பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு செய்கிறாங்க பாருங்கள்.
தொழில் விடாத பார்த்துக்க வேண்டியது.
இதை மறந்துடாமல் அந்த சேனலை சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். MS media என்றென்றும் உங்களுக்கு உங்கள் நண்பன் பார்த்து கொண்டு இருங்க. ஹாய் நண்பர்கள், எப்படி இருக்கீங்க பாருங்கள். MS media 08 support பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ணன் எவ்வளோ அனலில் நின்று இதை செய்கிறாங்கன்னு பாருங்கள். இங்கே பாருங்கள், அப்படியே பாருங்கள். இந்த அனலில் தான் நிற்கிறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பாருங்கள். இதில் நின்று இந்த எண்ணெயில் நின்று இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் அவங்க ஒரு ரூபா காசு சம்பாதிக்கிறதுக்கு இவ்வளோ வேர்வை சிந்த வேண்டியதாக இருக்குது. அதுமாரி இந்தமாரி சப்போர்ட் பண்ணால் தான் நம்மளோட ஆதரவு என்றைக்கும் இருந்துக்கிட்டே இருந்தால் தான் அவங்களுக்கு நம்மளால் ஒரு ரூபா கிடைக்கும். மக்கள் மறந்துடாமல் எல்லாம் கீழ சன்னதிக்கு வந்தால் அண்ணன் கடையில் வந்து பக்கத்துலேயே தான், கீழ சன்னதி பக்கத்துலேயே இருக்குது. மேற்கரை சைடில் தள்ளுவண்டி போட்டிருக்காங்க. மறந்துடாமல் நம்ம அண்ணன் கடையில் வந்து சிப்ஸு எல்லோரும் வாங்குங்க. அவங்களுக்கு நம்ம வாங்குறதால ஒரு ரூபா வரும், அவங்க அதால் அவங்களுக்கு ஒரு ரூபா சம்பாரிச்ச மாதிரி நிம்மதி வரும். அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.